டன்டடைங். இந்த பார்சல் ஒண்ணு வந்திருக்கு. இந்த பார்சலுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு பாத்திரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இந்த பார்சலுக்குள்ள என்ன இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இருந்தாலும் நீங்களும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக சத்தியமா சொல்றேன், இந்த பார்சல் பிரிச்சு உங்ககிட்ட அதுல என்ன இருக்குன்னு காமிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன எவ்வளவு திட்டணுமோ அவ்வளோ அசிங்க அசிங்கமா கழுவி கழுவி ஊத்துவீங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பு, இது ஒரு பார்சல், இது ஓபன் பண்ணி வரையே காட்டுறியேன்னு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, திட்டினாலும் பரவாயில்ல, நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும். நீங்க என்னதான் திட்டினாலும் அப்பதான் நானும் நல்லா இருப்பேன்ல, என்ன மாதிரி எல்லாம் நிறைய பேர் நல்லா இருப்பாங்கல்ல. ஓகே, பிரிச்சிடலாமா? இது எங்கடா வாலு தோல் எங்க இருக்குன்னே தெரியலையே. ஆஹ் பாத்துட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். பிரிக்கிறேன் இருங்க. இது ஒரு பாக்ஸ் இருக்கு, இதுக்குள்ள ஒரு பாக்ஸ் இருக்கு. இது காட்ட போறேன். ஏய், நான் ஃபர்ஸ்ட் பாத்துக்கிறேன், யாரும் திட்டாதீங்க. ஐயோ, என்ன இருக்குதுன்னு பாக்குறோம். இது எப்படி தெரியுமா, இது புதுசா வாங்கும் போது மட்டும் மடியிலையும் வச்சுக்கலாம், தலைமலையும் தூக்கி வச்சுக்கலாம், டேபிள்லயும் வைப்பாங்க, எங்க வேணாலும் வைக்கலாம். ஆனா ஒரே ஒரு டைம் நம்ம யூஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, அது இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கும். அப்படின்ற மாதிரி இதுக்கு வந்து சோதனை யாருக்கும் வந்துடக்கூடாது. அப்படி என்னன்னு பாக்குறீங்களா? ஏய், எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போய் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஷேர் பண்றது இருக்கட்டும், முதல்ல அதை எடுத்து காமி மாட்டேன். ஆனா திட்டுவீங்களே. இந்த செருப்பு, இதுதான் செருப்பி. நல்லா இருக்குங்களா? ஆஹ் இந்த செப்பல் வந்து நான் கடையில போயிட்டு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஹெவி ரேட்டா இருந்தது. அதனால வந்து நான் ஆன்லைன்ல போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல தான் போட்டேன். செம்மையா இருக்கு.
எப்படி இருக்கு? இப்ப மட்டும் புதுசா இருக்கும்போது நம்ம ஹாய் எப்படி இருக்கு, ஐயோ டப்பான் டப்பான் அந்த மாதிரி ஆயிடுச்சு இது. பாத்தீங்களா, செருப்பு நல்லா இருக்கு, அழகா இருக்கு. சரி, இது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ரேட்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் செப்பல். கடையில எடுத்தா, ஆன்லைன்ல போட்டா ஒன்லி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அதனாலதான் நான் கடையில வாங்கினேன், சரி ஆன்லைன்ல வாங்கினேன். ஓகே, இந்த செப்பல் எப்படி போட்டு பாத்துறேன். அப்புறம் இது வந்து மாடல் நல்லா இருக்கு. மாட்டர் செப்பல் இல்ல, மாட்டர் செப்பல் மாதிரி இருக்கும். செம்ம மெத்து மெத்துன்னு இருக்குப்பா. செம்மையா மெத்து மெத்து மெத்துன்னு இருக்கு. அழகா இருக்கா? ஹாஹா, இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க செப்பல். காலுக்கும் சாஃப்டா மெத்து மெத்துன்னு இருக்கு. அதனாலதான் இந்த ரேட்டு. ஓகே, பை பாய். டன் நான் உங்கள் ஜோதி.